கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம், அவருடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக நூறாவது சங்கீதம் இரண்டு மூன்றாவது வசனங்களை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் சொல்கிறது, மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் எப்படி ஆராதனை செய்கிறீர்கள்? நம் ஆலயத்தில் வரும்பொழுது பலவிதமான பிரச்சனையோடு நாம் வருகிறோம். கவலையோடு, துக்கத்தோடு, மிகுந்த பாரத்தோடு நாம் வருகிறோம். பிரச்சனை இல்லாதவர்கள் யாருமே இல்லை. வீட்டிற்கு வீடு வாசற்படி என்று சொன்னது போல எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது, எல்லா பாரம் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, நீங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். வேதம் சொல்கிறது, கர்த்தரே தேவனென்று அறியுங்கள். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறோம், பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம்? நாம் பரிசுத்த ஆலயத்தில் வந்து நாம் அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் தேவன் என்று அறிவது கிடையாது. தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வது கிடையாது. ஆலயத்திலே நாம் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் மகிழ்ச்சியோடு ஆறுதல் கலந்து கொண்டோம் என்றால், நம் பாரத்தை நாம் இறக்கி வைத்துவிட்டு நாம் மகிழ்ச்சியோடு ஆண்டு ஆராதித்தால் நிச்சயமாய் தேவன் நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். அன்பான தேவனுடைய ஜனமே, என்னையும் உங்களையும் உண்டாக்கினவர் யார்?
நம்முடைய தாயின் கர்ப்பத்திலே என்னையும் உங்களையும் உண்டாக்கினார். உண்டாக்கினவர் நிச்சயமாய் நம்மை காப்பாற்றுவார், நம்மை பாதுகாத்துக் கொள்வார், நம்மை கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட ஆண்டவரை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. நாம் அவர் ஜனங்களும் அவருடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம். நாம் அவருடைய ஆடுகள். நம்மை இந்த உலகத்திலே மேய்ப்பது இயேசுவே. அவரே நம்மை மேய்க்கிறார். ஒரு நாளும் நம்மை போஷித்து, நம்மை பாதுகாத்து, நம்ம வீட்டில் நம்மை அடைத்து பராமரித்து அவரே நம்மை மேய்க்கிறார். இப்படிப்பட்ட தேவனை நாம் அறிந்து கொண்டால் நாம் அவரை மகிழ்ச்சியோடு ஆராதிப்போம். பிரியமானவர்களே, என்னை ஆலயத்து வரும்பொழுது தேவனை அறிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு வாருங்கள், மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் தேவனை அறிந்து கொண்டால் உங்கள் பாரம் போய்விடும், துக்கம் போய்விடும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் பிரியமானவர்களே. எனவே உங்கள் பாரத்தை களைந்துவிட்டு மகிழ்ச்சியோடு ஆலயத்தில் வந்து அவரை துதிங்கள், அவரை ஆராதிங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிப்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. ஏன் நாங்கள் தவிக்கிறோம், பாரம் சுமைக்கிறோம்? உம்மை குறித்து நாங்கள் அறியவில்லை ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் சாமி. மகிழ்ச்சியோடு நாங்கள் ஆராதிக்க கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளை இந்த நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.